மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறில் வீரபாண்டிய கட்டபொம்மனின் 265வது பிறந்த நாள் விழா மிக சீரும் சிறப்புமாக கொண்டாடப்பட்டது. இதில் கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சாலைப்புதூர் மாவட்ட கவுன்சிலர் பிரியா குருராஜ் தலைமையிலான நிர்வாகிகள் கயத்தாறில் உள்ள அவருடைய நினைவிடத்தில் வீரபாண்டிய கட்டபொம்மனின் 265வது பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய முழு உருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். இதில் மகேந்திரன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். பிரியா குருராஜ் இது குறித்து கூறும் பொழுது, சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்ட முதல் வீரர், அவருடைய மணிமண்டபத்தில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். தூத்துக்குடி மாவட்டத்தில் ஏராளமான சுதந்திர போராட்ட தியாகிகள் உள்ளனர். அவர்களை நினைவு கொள்வது நமக்கும் நாட்டு மக்களுக்கும் நன்மை பயக்கும். அவர்களை ஒவ்வொரு ஆண்டும் நினைவு கொள்வதில் மாவட்ட கவுன்சிலர் என்கிற முறையிலும் மக்கள் சார்பாகவும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்துகிறோம்.
இன்று 265வது பிறந்தநாளை முன்னிட்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் ஒரு தமிழக இந்தியாவோட முதல் சுதந்திர போராட்ட வீரராக தூத்துக்குடி மாவட்டத்தில் கயத்தார் பகுதியில் சுதந்திரத்துக்காக போராடி தன் இன்னுயிரை துறந்தவர். ஸோ அந்த அடிப்படையில் கயத்தார் பகுதி வீரம் விளைந்த மண்ணாக இன்றளவும் இந்திய அளவில் உற்று நோக்கப்படுகிறது. ஸோ இத்தகைய மாபெரும் சுதந்திர போராட்ட தலைவருக்கு மரியாதை செலுத்தும் விதமாக இன்று மாலை அணிவித்து அவரது பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
ஓகே.